Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆருத்ரா தரிசனம் முடிய போகுது. நம்ம மார்கழி பெருவிழா, அழகான மார்கழி பெருவிழாவும் நமக்கு முடிய போகின்றது. இத்தனை நாள் நம்ம பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தோம். பொங்கல் பண்டிகையை நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுவீங்க? நாங்கள் வந்து எல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த போகி பண்டிகைங்கிறது காப்பு கட்டுன்னு சொல்லுவோம். அந்த காப்பு கட்டுங்கிறத வந்து போ எல்லாம் விற்பாங்க. ஒரு கட்டு பத்து ரூபா. அதை வாங்கிட்டு வந்து வீட்டு முன்னாடி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சொருகுவோம். அதற்கு பிறகும் இப்போ சூரிய பொங்கல். சூரிய பொங்கல் நாம் வந்து சூரியனுக்கு செய்கிறது சூரிய பொங்கல் வைப்போம். முன்னெல்லாம் வாசலில் வச்சு செய்வோம். இப்போல்லாம் வாசலில் வச்சு செய்கிறதில்ல. வாசலில் வச்சு செய்கிறதில்ல, நம்ம வீட்டில் தான் வச்சு செய்வோம். செய்துட்டு அன்றைக்கி முன்னெல்லாம் ஒரு பொங்கல் தான் வைப்போம். ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு பொங்கல் வைப்பாங்க. அஞ்சு பானை, மூணு பானை இப்படின்னு சொல்லி வைப்பாங்க. நாங்கள் இப்போல்லாம் வந்து சக்கரை பொங்கல் ஒன்று வச்சுட்டு வந்து பால் பொங்கல் ஒன்று வைப்போம். வெறும் பால்லேயே வச்சுட்டு அதற்கு பூசணிக்காய் பூசணிக்காய் அவரைக்கொட்டை போட்டு இதெல்லாம் கலந்து ஒரு கூட்டு மாதிரி அதை தொட்டுக்கிட்டு தேங்காய் அரைச்சி போட்டு அதை கூட்டு மாதிரி செய்து அதை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம் இந்த பால் பொங்கலுக்கு. நீங்கள்லாம் எப்படி செ அப்புறம் மாட்டு பொங்கல் அன்றைக்கி காட்டுக்கெல்லாம் எங்கள் காடெல்லாம் இருக்கும். அப்போ அந்த காட்டில் போய் எல்லாருமே அந்த பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்றவங்கலாம் அஞ்சு பொங்கல் ஏழு பொங்கல்னு வச்சு வெறும் பொங்கல் அந்த தட்டில் வந்து தட டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டு சுற்றியும் போய் சுற்றி பண்ணிவிட்டு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அதை தான் செய்வோம். அதை செய்வோம். அதற்கு மறாவது நாள் வந்து காணும் பொங்கல் மட்டன் எடுத்து எல்லாம் செய்கிறவங்க செய்வாங்க, இது பண்ணுறவங்க பண்ணுவாங்க. இதுதான் நம்மளோட பொங்கல் பண்டிகை. இப்போ வந்து மரகதலிங்கம் திருக்கோசம் உத்தரகோசமங்கையில் வந்து மரகதலிங்கம் திறந்துட்டாங்க. திறந்துட்டு இன்றைக்கி நைட்டெல்லாம் அபிஷேகம் ஆராதனை பண்ணுவாங்க. வருஷத்தில் ஒரு தடவை தான். நான் இன்னும் போனதில்லை, போகணுன்னு ரொம்ப ஆசை. ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து சந்தன காப்பு போட்டு மூடிடுவாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் சேலத்துலேயே இங்கே ரொம்ப இதாக இருக்கிறது, ஒரு நாளைக்கு போகணும். இதுதான் செய்வோம். சரி, சக்கரை பொங்கல் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னாக்கா, நாங்கள் ஃபஸ்ட்டு அதாவது ரெண்டு கொதி அதாவது பாசிப்பருப்பை போட்டு ஒரு கிலோ வெல்லம்னா ஒரு கிலோ போடுவோம். பாசிப்பருப்பு வந்து ஒரு நாங்கள் அரை கிலோ வைக்கணும்னா ஒரு நூறு நூற்றம்பது போடுவோம். அறநூறு வெல்லம் போடுவோம். அப்புறம் போட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா வேக விட்டு அதற்கு பிறகு தான் அரிசியை போடுவோம். ஒன்றா போட மாட்டோம். ஏன்னா அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டாக்கா வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு நாலு கொதி பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு அதற்கு பிறகு பச்சரிசியை போட்டு வேக வச்சுட்டு நல்லா சாதம் வேகணுங்க. நாங்கள் வந்து ஒரு அளவாக நிறைய தண்ணி வைப்போம். உங்களுக்கே எல்லாம் அளவு இது இது பண்ணுவோம்.
நல்லா தண்ணி வச்சு ஒரு ஏழு எட்டு பாகம் தண்ணி வச்சு நல்லா வெந்த உடனே வெல்லத்தை நசுக்கி போடுவோம். எல்லாம் வெந்துடணும். ஏன்னா வெல்லம் போட்டுவிட்டா நம்ம அரிசியும் வேகாது, பருப்பு எதுவுமே வேகாது. நல்லா வெந்தோடனே வெல்லம் போட்டு நல்லா இது பண்ணி அதற்கு பிறகு முந்திரி திராட்சை வச்சு வச்சுருப்போம். முன்னெல்லாம் பாலும் அதுலேயே வேக வைப்போம். இப்போல்லாம் பாலில் திரிஞ்சிருது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு முக்கால்வாசி வேகினதுக்கு பிறகு அந்த பாலை ஊற்றி இது பண்ணி நெய் போட்டு முந்திரி பருப்பு திராட்சை ஏலக்காய் நசுக்கி போட்டு இறக்கிடுவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒருத்தர் தேங்காய் திருவி கொட்டுவாங்க, தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி போடுவாங்க. அந்த மாதிரி இல்லை. இன்னொன்று வந்து வெண்பொங்கல்னால் வெறும் பால்லையே அரிசியை நல்லா வேக வச்சுட்டு, இல்லாட்டினா அரை வேக்காடு கொஞ்சம் நல்லா சாதம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பாலை ஊற்றி நல்லா பால் போட்டு நல்லா இது பண்ணி இந்த குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். என்னது அவரைக்கொட்டை அவரைக்கொட்டை பூசணிக்காய் இதை வேக வச்சு இதை போட்டு சாப்பிடுவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பொங்கல் கொண்டாடுற முறை. பொங்கலுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுப்போம். பொங்கலுக்கு ட்ரெஸ் இருந்தால் காசு இருந்தால் எடுப்போம், இல்லாட்டினா இது பண்ணி விட்ருவோம். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பொங்கல் கொண்டாடுற விதம். நீங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடுவீங்கிறத சொல்லுங்கள். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி இங்கே எல்லாம் மாட்டுக்கெல்லாம் பொங்கல் வச்சு அன்றைக்கி எல்லாம் போய் சாமி அந்த மாட்டுக்கு கொண்டு போய் எல்லாம் அகத்திக்கீரை, வாழைப்பழம், தட்டு எல்லாமே கொடுப்போம் அந்த மாட்டுக்கு. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து நடராஜர் அபிஷேகம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சிவபுராணம் படிப்போம். அதற்கு படித்து எல்லாம் முடிஞ்சிருது. அந்த நடராஜர் பத்து நடராஜருக்குரிய அந்த இது வந்து நம்ம இது பண்ணுவோம். வந்து குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த பா பொற்பாதம் காணப்பெற்றால் இந்த மாநில காணப்பெற்றால் இம்மாநிலத்தே இவ்வுல இவ்வுலகமெல்லாம் காண அந் பொற்பாதங்களை காணப்பெற்றால் இவ்வுலகமெல்லாம் உலகமெல்லாம் காண மாநிலத்தே அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும்.
நம்ம முழுசாக படிச்சிடணும். பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநி இம்மாநிலத்தே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. அந்த மாதிரி நாம் வந்து நாங்கள் வந்து எப்பொழுதுமே நான் நடராஜர் பெருமானை வேண்டிகிட்டு இருப்போம். முன்னெல்லாம் பாப்பாவுக்கு கல்யாணம் ஆகணும்னு குண்டு மல்லிகைப்பூ கோர்த்து கோர்த்து போடுவோம். இப்போல்லாம் குண்டு மல்லி அவ்வளோவா வர்றதில்லை. அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் உங்களால் முடிந்ததை செய்யுங்க, குளிச்சுட்டு சாப்பிடுங்க. அடுத்தது வந்து நமக்கு வந்து பௌர்ணமி பூஜை வருது, சத்தியநாராயண பூஜை. அதனால் தை பிறந்தால் வழி பிறக்கும், நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சொன்னதே திருப்பி சொல்கிறேன்னு சொல்ல வேண்டாம். நாம் வந்து அதை தான் ஒரு இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாடுவோம். உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுவீங்கிறத நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தங்க வந்து விட்டது பொங்கல் திருநாள், த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். இன்னொரு நாள் வந்து கிராமத்து பக்கம்லாம் இந்த எருது ஓட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது உழவர் திருநாள், அதாவது மா மாட்டுப்பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து எருதோட்டம்னு சொல்லுவாங்க. இப்போவும் நம்ம மதுரையிலலாம் நிறைய ஊரில் இது இருக்குது. என்னென்ன என்னது என்னது சொல்லுவோம், இந்த மாடு வச்சு ஜல்லிக்கட்டு அதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் டிவியில் பார்ப்போம், அதெல்லாம் செய்வாங்க. ஒரு சிலர்லாம் போய் நேர்லேயே பார்ப்பாங்க. காளை மாடு இது பண்ணுறதெல்லாம் ஜல்லிக்கட்டு, அதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சிலர் வந்து இதாகிடுறாங்க. ரொம்ப பத்திரமா இருங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி, என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுனாக்கா ஒரு மானிட்டைஸ் கிடைக்குமா? கிடைச்சிதுன்னா என்னோடய கஷ்டங்கள் தீரும். நான் எல்லாருக்கும் நானும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்தாலும் ஒரு வியூஸ் வந்தாலும் எனக்கு ஒரு மாதம் எனக்கு ஒரு மானிட்டைஸ் ஆகி, இங்கே ரொம்ப ம மானிட்டைஸே ஆகாது போல இருக்கு அப்படி ஒரு சரி, கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதுதான். என்ன எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஒரு ஏதோ ஒரு மாதம் கொஞ்சம் வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும். என்னோடய கடனை அடைபடுறதுக்குன்னு ஒரு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நம்மளோட கஷ்டத்தை வெளியில் சொல்கிறதில்ல. எல்லார் வீட்லேயும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து கஷ்டம் நமக்கு கடவுள் தீர்த்துடுவாருன்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கோம். பார்க்கலாம். ரொம்ப பனியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எப்படிங்கிறத சொல்லுங்கள்.